ஒவ்வொரு வீட்லயும்
விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு வந்து அரசியல் தெளிவே இல்லைன்ற மாதிரி விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அரசியல் தெளிவு இல்லாம தான் போயிட்டு இருக்காங்க. அந்த அரசியல் பத்தின அந்த புத்தி இல்லைன்ற மாதிரியான சில குற்றச்சாட்டுகள் அவங்க மேல வைக்கப்படுது.
அரசியல் தெளிவுன்றதுக்கு ஏதாவது பேராமீட்டர் வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க, அளந்து பார்த்துருவோம். நான் கேட்கறேன், கருணாநிதி ஐயா பகுத்தறிவு பேசினவர், அவரோட சமாதியில தயிர் வடையை வச்சுட்டு காஃபி வச்சுட்டு முரசொலி பேப்பர் வச்சுட்டு பஜனை பண்றது அரசியல் அறிவா பகுத்தறிவா?
ம்.
அம்மையார் ஜெயலலிதா மரணத்துக்கு அப்புறமா அவங்க வந்து தியானம் பண்ணோம், அம்மா நானோட பேசணும்னு சொன்னது, இல்ல அந்த காலத்துல எம்ஜிஆரோட வாட்ச் ஓடுது சமாதியில காது வச்சு கேட்டது, இதுல யார் யாரெல்லாம் நீங்க அந்த மெச்சூர்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம மிச்சத்தை பேசிக்கலாம் நான் நினைக்கிறேன். அரசியல் அறிவுன்றதுக்கு என்ன பேராமீட்டர் வச்சிருக்கீங்க? ஒரு தலைவர் வராரு, இந்த தலைவர் வந்து திமுக வீழ்த்தணும் முடிவு பண்றாரு, மாற்றத்தை கொடுப்பாரு நம்புறோம், அவருக்கு வாக்கு செலுத்தணும், என் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தணும். இது ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு மோர் தென் நான் சொல்றேன். அந்த தெளிவு இருக்கிறவன் தான் நீங்க தாவே கால இருக்கிறான். எல்லாரும் நீங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்றவங்க, நான் சொல்றது அந்த பொதுமக்கள், நானும் உட்பட, நீங்களும் கூட உட்பட, ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணிருந்தீங்கன்னா இங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு ஃபேக் நரேட்டிவ்ஸ் எதிர்க்கட்சிகள் செட் பண்றதுக்கும் எங்க இருந்து கண்டென்ட் டேட்டா டிரைவ் பண்றாங்கன்னு தெரியலங்க.
ம். ம். கண்டிப்பா.
ஆர்த்தடாக்ஸான ஹானஸ்டான டீடைல்ஸ் எடுத்து வந்து போஸ்ட் வைக்கிறான்.
ஆமா. அடுத்த டைம்ல அங்க வரும்.
யார் பண்றா? இது ஒருத்தனா?
கண்டிப்பா இருக்கு.
ஒரு ஆள் கிடையாது. பண்ற ஏக்கும் பிக்கும் சம்மந்தமும் கிடையாது. சோ இது வந்து ஒரு வேவ் லென்த். இந்த வேவ் லென்த் எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் அரசியல் புரிதல் ஒரே அளவில் இல்லாம இது நடக்கவே நடக்காது. நடக்கிறதே உங்களுக்கு அவங்க எவ்வளவு மெச்சூர்டான ஒரு அன்ஆர்கனைஸ்டா தெரியக்கூடிய ஒரு ஆர்கனைஸ்டு டீம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுதான் நான் பப்ளிக் வேவ் ஸ்விங்னு சொல்றேன். இதுதான் அடிக்க போது ஸ்வீப்னு நான் சொல்றேன். சோ அது நடக்குது, அது இல்லைன்னு சொல்லாதீங்க.
ம்.